இங்கு தரப்பட்டிருக்கின்ற திட்டங்களை பெற்றிருக்கின்ற பயனாளிகளை, என் உயிரினும் மேலான நாட்டாமை சார்ந்த நாட்டாமை குடும்பத்தினரே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று பாரத பிரதமர், உலகம் போற்றுகின்ற தலைவர், உன்னத தலைவர், நமது தேசத்தின் பாதுகாவலன் நரேந்திர மோடிஜி அவர்களின் 75வது பிறந்த நாள். இந்த தேதியில் 1950ஆம் ஆண்டு பிறந்து உலகம் போற்றுகின்ற ஜனநாயக நாடான இந்தியாவின் பாரத பிரதமராக உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால், அதற்கு பின் உண்மை, உழைப்பு, நேர்மை, மக்களின் மீது அவர் கொண்டிருக்கின்ற பாசம், மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற எண்ணம், இதைதான் அவரை ஒரு மாபெரும் தலைவனாக இந்தியாவில் மட்டுமல்ல, பாரத தேசத்தின் தலைவனாக மட்டுமல்ல, உலகம் புகழ்பெறுகின்ற ஒரு தலைவனாக அவரை உருவாக்கி இருக்கிறார். இது வெறும் பிறந்த நாளாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த பிறந்த நாள் அன்று மோடிஜி அவர்கள் கடந்து வந்த பாதையும் அவரிடம் நாம் எதை கற்றுக்கொள்ளப் போகிறோம், எதையெல்லாம் நாம் அவரிடமிருந்து செயல்படுத்தப் போகிறோம் என்பதையெல்லாம் உணர்கின்ற ஒரு நாளாகத்தான் இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். மோடிஜி அவர்கள் தனது 8ஆம் வயதிலேயே RSS இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டு மக்கள் பணியாற்ற வந்தவர்.
அது எவ்வளவு பெரிய சாதனை என்று நாம் உணர வேண்டும். இதை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், பலருக்கு அவரை பற்றி தெரியாத சூழலில் அவர் கட்சியை இயக்கமே கூறுகிறார்.
அவர் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்வதற்கு முன்பே எமர்ஜென்சி காலகட்டத்தில் கூட யாருக்கெல்லாம் கைதாகி விடாமல் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே சேஃப் ஹவுஸ் என்று சொல்வார் ஆங்கிலத்திலே, அவர்களை பாதுகாப்பாக வைத்து உணவு வழங்கி பாதுகாத்து பல ஊர்களுக்கு தலைமறைவாக சென்று மக்களுக்காக உழைப்பித்த ஒரு தலைவர் என்பதை நாம் இன்று உணர வேண்டும்.
முடியுமா என்று பார்க்க வேண்டும்.
இன்று சிலர் பாசிச அரசு என்று சொல்பவர்களுக்கு அன்று நடந்த பாசிச அரசை எதிர்த்து போராடியவர் நரேந்திர மோடிஜி என்பதை நாம் இங்கு உணர வேண்டும். அந்த 19 மாத கொடுமையான காலத்தில் அவர் செய்த பணிகள், தியாகங்கள் அனைத்தையும் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தவர்கள் அவரை பார்த்துக் கொண்டு உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்த நிலையிலே படிப்படியாக உயர்ந்து 1985ஆம் ஆண்டு தன்னை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்த பிறகு அவர் ஆற்றிய பணிகள் 4 முறை குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சர். இங்கு ஒரு காணொலியை நீங்கள் பார்க்கும்போது நானும் அவரும் அருகே நின்று கொண்டு ஒரு காட்சியை பார்த்திருப்பீர்கள்.
நேற்றைய தினம் நடந்த ஒரு கூட்டத்தில் கூட யார் யார் மோடிஜி அவர்களிடம் பழகிய அனுபவங்கள் இருந்தால் பதிவிடுங்கள் என்று சொன்னார்கள். எனக்கு ஒரு பெருமை. பத்திரிகை சகோதரராக இருக்கலாம், ஒரு பத்திரிகையாளனாக நான் இருக்கும்போது மீடியா வாய்ஸ் என்ற பத்திரிகையின் எடிட்டராக, சீஃப் எடிட்டராக இருக்கும்போது அவர் பிரதமர் ஆவதற்கு முன்பு முதலமைச்சராக குஜராத் மாநிலத்தில் இருக்கும்போது அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு மீடியா வாய்ஸின் எடிட்டராக அவரை சந்திக்க நேர்ந்தது. அந்த நிகழ்வு தான் இந்த காணொலியில் உங்களுக்கு காட்டப்பட்டது. அந்த பத்திரிகையின் வாயிலாக அவரை பார்க்க சென்ற போது அவரிடம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசுகின்ற வாய்ப்பை பெற்றவனாக இங்கு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். அந்த நேர்காணலில் அவரிடம் பேசிய போது என்ன பேசினோம் என்பதை கூட உங்களுக்கு நான் சொல்ல முடியும். காரணம், அவர் பேசியதெல்லாம் குஜராத், குஜராத், என் மாநிலம், என் மக்கள், என் மாநிலம், என் மக்கள், அவர்கள் உயர்வு, உயர்வு, உயர்வு என்பதை தெள்ள தெளிவாக எடுத்துரைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை பற்றி சொன்னார்கள். இன்டர்னல் கோச் ஃபேக்டரி என்று ICF இங்கு இருக்கிறது. அதே போல ரயில் பெட்டி செய்ய, துரித ரயில் பெட்டி செய்வதற்காக முதலீட்டாளர்கள் அவரை வந்து சந்தித்தார்களாம். அவர் சொன்னதை நான் இங்கு சொல்கிறேன், பகிர்ந்து கொள்கிறேன். அவர்கள் வந்து சென்ற பிறகு இது போன்ற ஒரு தொழிற்சாலையை அமைக்க வேண்டும், இதன் ரயில் பெட்டிகளை டெல்லிக்கு வழங்க வேண்டும் என்று அவரிடம் சொல்லியிருக்கிறார்கள். ஓராண்டு கழித்த பிறகு மீண்டும் அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் எதற்காக வந்திருக்கிறார்கள், ஏதாவது அவர் எடுத்த பணியிலே தேக்கம் ஏற்பட்டு விட்டதா என்று கேட்டார்களாம். கேட்டாராம் மோடிஜி அவர்கள், இல்லை இல்லை, தொழிற்சாலையை துவங்கி வைப்பதற்காகவும் முதல் பெட்டியை நீங்கள் வழங்குவதற்காக வர வேண்டும் என்று சொன்னார்களாம். இதில் நாம் என்ன புரிந்து கொண்டோம் என்று சொன்னால், எந்த ஒரு இடையூறும் இடைப்பாடும் இல்லாமல் சொன்னதை சிறப்பான ஒரு தொழிற்சாலை நமக்கு வந்திருக்கிறது, அதை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் சொன்ன பிறகு, அதை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த கோப்புகள் சிறப்பாக நகர்ந்து அந்த தொழிற்சாலை தயாராகி அங்கு எதற்காக துவங்கப்பட்டதோ அந்த செயல் முடிக்கப்பட்டது என்று சொன்னால் ஒரு அப்பளுக்கு ஒரு ஆட்சியை அது காட்டுகிறது. அதுபோன்ற ஆட்சிதான் தமிழகத்தில் மலர வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நாம் தேர்தலை நோக்கி இருக்கின்ற சூழலில் நாம் இந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த பிறந்த நாள் அவரை பெருமைப்படுத்துவதற்காக மட்டுமல்ல, அவரின் செயல்பாடு, நேர்மை, நியாயம், தர்மம், மக்களின் கொண்ட அன்பு, இதையெல்லாம் நாம் மனதில் கொண்டு அவருடைய புத்தகத்தை, அவர் கடந்து வந்த பாதையில் என்னெல்லாம் சாதித்திருக்கிறார் என்ற புத்தகத்திலிருந்து பலவற்றை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்னே ஒன்று, அவர் any challenges he makes it into opportunity என்று சொன்னார்கள். எந்த ஒரு சோதனை வந்தாலும் அதை சாதனையாக படைக்கக்கூடிய வலிமை பொருந்துவர் மோடிஜி என்று சொன்னால் அது மிகையாகாது. அண்மையில் நடந்தது என்ன? ட்ரம்ப் 50
வணக்கம். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. பாரத பிரதமர் உன்னத தலைவர் நரேந்திர மோடிஜி அவர்களின் பிறந்தநாள் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் வணக்கம். பிறந்தநாள் விழாவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்திருக்கின்றோம். ஒரு சிறந்த தலைவர், பாரத தேசத்தை உயர்த்தி கொண்டிருப்பவர், உலகளாவிய அளவிலே இந்திய தேசத்தை முதன்மை இடத்துக்கு எடுத்துச் செல்கின்ற ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் அளவுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று உறுதிமொழி ஏற்று அமர்ந்திருக்கிறோம்.
திமுகவோட முப்பெரும் விழா இன்றைக்கு கரூர்ல நடைபெறுது. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
விழா நடக்குதுன்னு பார்க்குறோம்.
இல்ல அவங்க அடுத்த வருஷமா திமுக ஆட்சி கண்டினியூவா அமையும் அப்படிங்கிறாங்க.
எல்லாரோட நினைப்பு அப்படிதான் இருக்கும். அவங்க நினைக்கிற அவங்களோட நினைப்பு நாங்கள் வருவோம் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
உங்களது கூட்டணி எப்படி சென்று கொண்டிருக்கு?
கூட்டணி சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். முன்னணி தலைவர்கள் அமர்ந்து பேசியிருக்கார்கள். நேற்று ஒரு அமர்ந்து இருந்தது, சிந்தனை கூட்டம் ஒன்று நடந்தது. Brainstorming session also was there. So இது ஒரு சிறந்த ஒரு நேர்கொண்ட ஒரு பார்வையில் சென்று கொண்டிருக்கு என்று சொல்லலாம்.
இப்ப நேத்து எடப்பாடி அவர்கள் அமித்ஷா அவர்களை பார்த்து பேசியிருக்காரு. நீங்க ஏன்னா அவர் டெல்லி பயணத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, நான் டெல்லி வந்து துணை குடியரசுத் தலைவருக்கு வாழ்த்து தெரிவிக்க தான் போறேன்னு சொல்லிட்டு இந்த சந்திப்பும் நடைபெற்றிருக்கு.
மரியாதை நிமித்தமாக சந்தித்திருப்பார். அல்லது அது மட்டுமல்லாமல் 2020 தேர்தலை பற்றி கூட அவர் சொல்லியிருக்கலாம். அது எனக்கு தெரியாது இல்லையா?
இந்த கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் அவர்கள் வெளியேறிக்காங்க. மீண்டும் அவரை கொண்டு வருவதற்கு ஒரு பக்கம் முயற்சி நடைபெற்றிருக்குது. ஆனா அவங்க நிறைய கண்டிஷன் போடுறாங்க. எப்படி மாநில தலைவர் மீது குற்றம் சாட்டி தான் போடுறாங்க.
இதில் முதலாவது ஒரு கூட்டணி அமைவது இன்னொரு ஒரு மாத காலத்திற்குள் அமைந்துவிடும் என்ற நம்பிக்கையாக உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஏன்னா யார் யார் வந்து எந்த காரணத்திற்காக அவர்கள் மனதிலே என்ன ஒரு இன்னல்கள் இருக்கிறது அதை களைவதற்காகத்தான் அனைவரும் இருக்கிறார்கள். நிச்சயமாக நம் முன்னோடிகள் அமித்ஷா அவர்களும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, மற்ற கூட்டணியில் இருப்பவர் அனைவரும் சரி, ஒற்றுமையாக செயல்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அவங்களும் வந்து அதுக்கான முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க.
இப்ப நீங்க டெல்லியில அமித்ஷாவை பார்த்தபோது என்ன பேசுறீங்க?
நான் வந்து அமித்ஷா அவர்களை பார்த்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மரியாதை நிமித்தமாக இயக்கத்தில் இணைந்த பிறகு அவரை பார்க்கின்ற வாய்ப்பு சில நிகழ்வுல பார்த்துருக்கேன். ஆனால் நேரடியாக அமர்ந்து பேசி என்னை பற்றியும் சரி, நாங்கள் இணைந்தது பற்றியும் சரி, எதற்காக இணைந்தோம், எப்படி செயல்படுவோம் என்பதை அவர்கிட்ட உணர்த்தினேன்.
உங்களுடைய ஆதரவாளர்கள் இருக்கவங்களுக்கு துணைத் தலைவர் உள்ளிட்ட பதவி இதுல வந்து வழங்கப்பட்டது. இப்ப சரத்குமார் அவர்கள், விஜயதாரணி உள்ளிட்டவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு வழங்கப்படல. விஜயதாரணி பலமுறை சொல்லியிருக்காங்க. உங்களுடைய இது எப்படி இருக்கு?
நான் வந்து நல்ல பொறுப்பாக செயல்பட்டு இருக்கேன். பொறுப்பாக செயல்படுவதுதான் முக்கியம். அதாவது நரேந்திர மோடிஜி அவர்கள் பிறந்த நாளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நரேந்திர மோடி வந்து இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்ட பிறகும் சரி, அதுக்கு முன்பும் சரி, மக்கள் சேவையில் ஈடுபட்டிருந்தார். அந்த மக்கள் சேவையில் தான் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பதவிக்காக நான் வந்து இங்கே வந்து அமர்ந்திருக்கல. பதவி என்பது ஒரு நிச்சயமாக ஒரு உயர்வை தரதான் போகிறது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. அதே சமயத்தில் மக்கள் சேவை செய்வதற்காக தான் வந்தேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது அடுத்த கட்டம் வந்து அரசியல், the extension of social service is பாலிடிக்ஸ்னு பல முறை நான் சொல்லியிருக்கேன். அதனால் மக்களுக்கு ஏதாச்சும் செய்யணும், அவங்களுக்கு வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் நான் பயணிச்சுட்டு இருக்கேன். அதனால் பதவி அது வரும்போது வரட்டும். ஆனால் என்னை பொறுத்தவரை உண்மையாக உழைக்க வேண்டும், உறுதியாக உழைக்க வேண்டும் என்று தான் இந்த இயக்கத்தில் இருக்கேன்.
இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பு நல்ல இம்பாக்ட் இது இந்தியா முழுவதும் பிஜேபி ஏற்படுத்தும் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக 100% ஏற்படுத்தும். அதுக்கான விரிவு, அதை பற்றி பேசுவது இனி வரும் நாட்கள் நீங்கள் பார்ப்பீங்க. அதை பற்றி நான் தொடர்ந்து சொல்ல இருக்கின்றேன். காரணம், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 350 பொருள்களுக்கு கிட்டத்தட்ட வந்து வரி குறைப்பு, எல்லாமே வரி குறைந்தது, எது எதுக்கு குறைந்தது என்பது எடுத்துக்காட்டினால் மக்களுக்கு போய் சேரும். ஏன்னா அதை பற்றி உண்மையிலே நான் சொல்கிற வருத்தப்படுற எந்த ஊடகமும் அதை பெருசாகவே சொல்லலை, டிபேட்டுக்கே எடுத்துக்கல. நீங்களாம் அதை டிபேட்டுக்கு எடுத்து எந்தெந்த பொருள் குறைந்திருக்கு, இப்போ இன்சூரன்ஸ் நீ கொடுக்குறோம், அது 0% ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ லக்ஸுரி காசுக்கு மட்டும்தான் 40%. ஸோ லக்ஸுரி ஐட்டம்ஸ்க்கு தான் அவங்க வந்து வரியை விதித்திருக்கிறார்கள் ஒழிய, இந்த 4 வரி இப்போ வந்து ரெண்டாக கொண்டு வந்துட்டு 5% 18% கொண்டு வந்துட்டாங்க. சில பொருள்களுக்கு 0% கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதை வரவேற்பதற்கு மக்கள் தயாராக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்பட்ட ஒவ்வொருத்தரும் இன்றைக்கும் சொல்கிறேன், அன்பு சகோதரர் அனைவரும் இதை வந்து நீங்கள் ஊடகத்தில் சொல்லுங்கள், என்னென்ன அனுகூலம் கிடைத்திருக்கு அப்படின்னு நீங்களாகவே. இப்போ நிறையா வந்து ஷார்ட்ஸ் போடுறீங்க, வீடியோ போடுறீங்க, ரீல் போடுறீங்க, இதையும் போடுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன்.
இப்ப விஜய் அவர்கள் தமிழக அரசை எப்படி விமர்சிக்கிறாரோ அதே அளவு அதை விட மேல்படியாக மத்திய அரசை வந்து கடுமையா விமர்சனம் பண்றாரு.
அவர் எதிர்ப்பு அரசியலை கையில் எடுத்திருக்கிறார். கொள்கை கோட்பாடுகள் இல்லாமல் எதிர்ப்பு அரசியல் மட்டும் அவரை வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கார். இது வரைக்கும் எந்த ஒரு கொள்கையோ, நான் எதை செய்வேன், ஏன்னா நான் நெசவாளருக்கு நன்மை செய்வேன், விவசாயிகள் நன்மை செய்வேன், மக்களுக்கு நன்மை செய்வேன்னு சொல்கிறார். ஓகே, என்ன செய்ய போறாரு? புதுமையாக புதிதாக எந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறார் என்று தெளிவு இன்றும் வரவில்லை.
ஆனால் நிச்சயமாக ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்களே அவங்க.
எல்லாரும் தான் சொல்லுவாங்க, அவரும் சொல்லலாம், சொல்றதுக்கு அவருக்கு வந்து உரிமை இருக்குல்ல. ஆட்சி அமைப்பான அவர் சொல்றதுல வந்து தப்பு கிடையாது.
வீக்கெண்ட் வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்றாருன்ற மாதிரி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
வீக்கெண்ட் பாலிடிக்ஸ்ன்னு சொல்கிறீங்களா? வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் பண்ண என்ன சொன்னீங்க?
Weekend politics.
ஓ, வீக்கெண்டு நினச்சி நான். வீக்கெண்டு பாலிடிக்ஸ்ன்றது அது வித்தியாசமாக பாலிடிக்ஸ் பண்ணணும்னு அவர் நினைக்கிறார். என்ன யுக்தி அவர் பயன்படுத்துகிறார் என்று தெரியவில்லை. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து மக்களை சந்திக்க வேண்டும், மக்களை சந்திக்கிறதுக்கான முயற்சி ஈடுபட்டிருக்கிறார். அது என்று எப்படி கொண்டு செல்ல போகிறார் என்னென்னா, மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள், என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டு என்ன கொள்கை, அதான் சொன்ன மறுபடியும் நாங்கள் என்ன புதுசாக சொல்ல போகிறோம், மக்களுக்கு வந்து எது வந்து தவறாக நடந்து கொண்டிருக்கிறது சிறப்பாக சொல்லணும். இப்போ நீட்டை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதுக்குறாங்க, இவங்க எதுக்குறாங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எதுக்குறாங்கன்னா இவங்க எதுக்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து உண்மையிலே பார்த்தா நீங்கள் வந்து playing second fiddle to DMK மாதிரி தான் தெரியுது.
சார், அதே மாதிரி இன்னைக்கு மோடி பிறந்தநாள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் ஒரு முக்கிய தலைவரோட பிறந்தநாள், அதை பத்தி எதுவுமே பேசவே இல்லையே.
இல்லை, நான் வந்து பெரியாரை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணம் என் மனசில் வரல. நான் வந்து பெரியார் வந்து ஒரு தமிழகத்தில் வந்து சிறப்பாக வந்து அவர் வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்திய இது எல்லாரும் புரிந்தது தான். அந்த புரட்சியை வந்து ஏற்றுக்கொள்கிற நிலை அண்ணா இருக்காங்களா அப்படின்ற எண்ணம் வந்து எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிச்சு.
சார், இந்த நாட்டாமை குடும்பம்னு சொல்லிட்டு ஒரு பெயர்ல நீங்க வந்து தொடர்ச்சி அந்த நலத்திட்டங்களை கொடுத்துட்டு வரீங்க, அதற்கான ரீசன்?
இல்லை, நாட்டாமை குடும்பத்தார் இன்றைக்கி நான் பேசும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாட்டாமை குடும்பத்தார்னா பதவிக்காக காத்து கொண்டிருக்கின்ற நாட்டாமை குடும்பத்தார்.